அம்மா, உங்க குழந்தை இந்த மாதிரியா உட்கார்றா? இத பாக்குறதுக்கு கியூட்டா இருக்கு, நல்லா தான் இருக்கு, ஆனா இதுல ப்ராப்ளம் இருக்கா? இதனால ஃபியூச்சர்ல ஏதாவது பிரச்சனை வருமா? நடக்கிறதுல, பிடிக்கிறதுல, போஸ்டர்ல ஏதாவது பிரச்சனை வருமா? ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்னு சொல்றாங்க. சில பேர் ரொம்ப ப்ராப்ளம் வரும்னு சொல்றாங்க, சில பேர் ப்ராப்ளம் வராதுன்னு சொல்றாங்க. என்னதான் பண்றது? இந்த டவுட் தானே உங்ககிட்ட இப்ப ஓடிட்டு இருக்கு. இது பேரு W sitting. So இதை பத்தி உங்ககிட்ட இருக்கிற தவறான அபிப்பிராயங்களையும் தெளிவான விளக்கங்களையும் சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நான் டாக்டர் வி பி சிவகுமார், உங்க குழந்தைங்க டாக்டர், Janya Child Clinic சென்னையில இருந்து உங்ககிட்ட. இந்த டபிள்யூ சிட்டிங்னா என்ன, எவ்வளோ ஆபத்து அதுல இருக்கு, எல்லாத்தையும் அக்கு வேறு ஆணி வேறா பார்த்துருவோமா? பார்த்துடலாம். இந்த வீடியோவை நான் போடுறதுக்கு மெயின் காரணம், இன்னைக்கு ஓபியில் ஒரு அம்மா வந்து கிட்டத்தட்ட அழுகாத குறையா, டாக்டர் ரொம்ப டபிள்யூ சிட்டிங்ல தான் எப்பயுமே உட்கார்றான், ஆரம்பத்துல சின்ன வயசுல உட்காந்துக்கிட்டு இருந்தா நானும் போக போக போகன்னு சரியாயிரும்னு நினைச்சேன். ஆனா இப்ப ஆறு வயசு ஆயிடுச்சு, ஹோம்ஒர்க் உட்காந்து எழுதுறதுனாலே டபிள்யூ சிட்டிங்ல தான் உட்கார்றான், இவனுக்கு சப்பானிக்கால் மாதிரி ஆயிருமோ அப்படின்னு எனக்கு ஒரு பயமா இருக்கு, இவன் நட உடையில வித்தியாசமாகுமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு அழாத குறையா கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு விளக்கம் சொல்லணுப்பதான் எனக்கு தோணுச்சு, இது கண்டிஷன் நிறைய பேர்கிட்ட இருக்குல்ல, ஸோ எல்லாருக்குமே ஒரு வீடியோ போட்டலான்ட்டு. ஸோ அதனால தான் இந்த வீடியோவே. டபிள்யூ சிட்டிங் ஏன் குழந்தைங்க பண்றாங்க? எஸ், நிறைய குழந்தைங்க பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஈஸியான பொசிஷன் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களோட ஜாயிண்ட் வந்து நம்மளை விட எலாஸ்டிக்கா ஃபிளெக்சிபிளா இருக்கும். நாம நினைச்சா கூட அந்த டபிள்யூ சிட்டிங்ல நம்மளால அடல்ட்ஸால உட்கார முடியாது. ஆனா குழந்தைங்க ஈஸியா அவங்களோட ஜாயிண்டோட ஃபிளெக்சிபிள்னால பெண்ட் ஆகுறனால நல்லா வளைவு கொடுக்கறனால உட்காடுறாங்க. ஸோ அது அவங்களுக்கு கன்வீனியன்ட்டு. அப்புறம் டபிள்யூ மாதிரி உட்காரும் பொழுது அகண்ட பேஸ் கிடைக்குது. ஒன்றும் இல்லை, நம்ம சமைக்கும் பொழுது என்ன பண்றோம், பாத்திரம் தழும்பக்கூடாதுன்னா அகலமான பேஸை வச்சு தானே நம்ம அடுப்புல வைக்கிறோம். அந்த மாதிரி குழந்தைங்க விழுகக்கூடாது அப்படிங்கிறனால அகல பேஸ், வைடர் பேஸ்ல வைக்கும்போது அந்த டபிள்யூ சிட்டிங் உட்காந்துக்குவாங்க. அதனால அவங்களுக்கு ஸ்டெபிலிட்டி கிடைக்குது. ஸோ அது ஓகே தானே, அப்ப ஸ்டேபிளா தானே இருக்கு டாக்டர், அப்புறம் என்ன கவலை அப்படின்னு தானே கேட்குறீங்க. அது ஓகே தான், டெம்பரரியா இருக்கிற வரைக்கும் ஓகே தான். அதையே குழந்தைங்க பர்மனண்டா பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஆபத்து வந்துடும். அது என்னென்ன ஆபத்து எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்றதுக்கு தானே நான் இருக்கேன். இந்த டபிள்யூ சிட்டிங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நீ, அதாவது கால் முட்டி இருக்கு இல்லையா, கால் முட்டி வந்து உள்நோக்கி வளைஞ்சிருக்கு, பாதங்கள் வந்து வெளியால இருக்கு, அவுட்வேர்ட்ஸா நவுந்திருக்கு. So inward knee, outward toes, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்ப என்ன ஆகும், ப்ரொலாங்டா ரொம்ப நேரம் அதே பொசிஷன்ல உட்கார்ந்து இருக்கும் பொழுது அந்த இன்னர் மசில்ஸ்ல அழுத்தம் கொடுக்கும். உள் உள்பக்கமா இருக்கிற தொட மசில்ல ஏகப்பட்ட அழுத்தம் கொடுக்கும். ஸோ அதனால அந்த இடங்கள்லாம் ஸ்டிஃப் ஆகி போய்க்கும்.
அது மட்டும் இல்லாம ஈஸியா உட்கார முடியுது இல்ல காலை வச்சு, அப்ப அந்த செஸ்ட் மசில்ஸு, கோர்னு சொல்ற வயிறு பகுதி மசில்ஸ்லாம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கே வாய்ப்பு இருக்காது. ஏன்னா குழந்தை தான் ரிலாக்ஸா உட்காந்துக்கும் பொழுது அதுக்கு ஸ்டிஃப் ஆகணும், ஸ்ட்ரென்த் ஆகணும், core central part of the body நல்ல ஸ்டெபிலிட்டி ஆகணுங்கிறது தேவையில்லை. அதனால அந்த மசில்ஸ் ரிலாக்ஸ் ஆகிக்கும். ஒன்றும் இல்லை, நமக்கு யாராவது ஹோம்ஒர்க் எழுதி கொடுத்தாங்கன்னா நாம எழுதுவோமா? இல்லை இல்லை. ஆனால் விளைவு என்ன ப்ராப்ளம் ஆகும்? நாளடைவில் நமக்கு லிசனிங், ரீடிங், ரைட்டிங்லாம் போயிடும். அதே மாதிரி தான் ஈஸியாக உட்காந்து உட்காந்து பழகி மசில்ஸ்க்கு ஸ்ட்ரென்த்தே வராமல் போச்சுன்னா நாளடைவில் கரெக்டாக உட்காரணுங்கிற நிலைமை வரும்பொழுது இந்த ஸ்ட்ரென்த் கோர் கிடைக்காது. அப்ப என்ன ஆட்டி ஆட்டி நடக்கிறது, வித்தியாசமான நடக்கிறது, கப்பக்காலாட்டம் நடக்க நடக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ மசில் இம்பேலன்ஸ்னால நடக்கிறதே வித்தியாசமா நிறைய பேர் கேலி பண்ற மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா டோ வாக்கிங் பண்ணுவாங்க, அது ஒரு சிலர். அப்புறம் இன்டோயிங், அதாவது டோஸ் வந்து உள்நோக்கி வளைஞ்சாப்புல நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, இந்த பிக்சர்ல இருக்கிற மாதிரி. கோர்னு சொல்ற ஸ்டொமக் பகுதி, நெஞ்சு பகுதி மசில்ஸ் ஸ்டிஃபா ஸ்ட்ரென்த்தா ஆகலைன்னா போஷர் நல்லா கெத்தா உட்காராம அப்படியே ஒரு கூன் போட்ட மாதிரி நடக்கிறது, ஒரு மாதிரி ஆளே ஒரு ஸ்டேபிளா ஸ்ட்ராங்கா இல்லாத ஒரு ஃபீல் கிடைச்சிரும். ஒரு பொசிஷனையும் கோஆர்டினேட்டடா பேலன்ஸா பண்ண முடியாம போயிடும். இந்த டபிள்யூ சிட்டிங்னால இது மட்டும் இல்ல, ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ்னு சொல்றது, அதாவது நுண்ணிய வேலைப்பாடுகள், இப்ப கையில பாசி கோக்கிறது, நூல் கோக்கிறது, இந்த ரோல்ஸ் பண்றது, அந்த ஃபைன் டிராயிங், இதெல்லாம் கையில பண்ற மாதிரி கால்களில் ஸ்லிப்பர்ஸ் ப்ராப்பரா பிடிச்சிக்கிறது, ப்ராப்பரா நடக்கிறது, அதுக்கப்புறம் அந்த டோ மூமெண்ட்ஸ், இதெல்லாமும் இருக்குல்ல, இது எல்லாமே அஃபெக்ட் ஆகும். சில பேருக்கு ஹிப்ல அப்நார்மல் டெவலப்மெண்ட் ஆகி ஏச கோசையா ஆகிற வாய்ப்புகள்லாம் கூட நான் பார்த்திருக்கேன். ஏ டபிள்யூ சிட்டிங் வேண்டாம். சரி, இது எந்த ஏஜ்ல இருந்து எந்த ஏஜ் வரைக்கும் நார்மல்? ரெண்டு வயசுல இருந்து அஞ்சு வயசு வரைக்கும் நார்மல். ஆனா அந்த நார்மல் பீரியட்ல கூட நிறைய நேரம் உக்காந்தா அது அப்நார்மல். இப்போ ஃபன் அண்ட் ஈஸி டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஏன்னா இதை பண்ணாத பண்ணாத பண்ணாதன்னு சொன்னா நம்ம சொல்ற பேச்செல்லாம் கேட்டுருமா குழந்தைங்க? அப்பதான் இன்னும் அதிக நேரம் உட்காரும். அதுக்கு பதிலா ஈஸியான மாற்று ஏற்பாடை நாம பண்ணணும். டபிள்யூ சிட்டிங்க ஃப்ராக் சிட்டிங்னு சொல்லுவோம். ஸோ தவளை மாதிரி இருக்கிறதுக்கு பதிலாக பட்டர்ஃப்ளை மாதிரி மாறிடு அப்படின்னு சொல்லணும். பட்டர்ஃப்ளை வந்து கிராஸ்டு லெக் சிட்டிங்கை தான் பட்டர்ஃப்ளை பொசிஷன் சொல்லுவோம். ஸோ நம்ம கிராஸ் லெக்ல உட்காருன்னு சொல்றத விட பட்டர்ஃப்ளை உட்கார மாதிரி உட்காரலாமான்னு சொல்லிட்டு நீங்க ஒழுங்கான பொசிஷன்ல உட்காந்து காமிங்க. அப்போ குழந்தைகிட்ட கேளுங்க, நீ ஃப்ராகா பட்டர்ஃப்ளையா அப்படின்னு. குழந்தைங்க என்ன விரும்பும்னா பட்டர்ஃப்ளையை தான் விரும்பும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலா என்ன பண்ணும் குழந்தைங்க, அந்த கரெக்டான கிராஸ்டு பொசிஷன்ல உட்கார. சரி, இதெல்லாம் சொல்லி சொல்லி முடியல, எப்ப பார்த்தாலும் டபிள்யூ சிட்டிங்ல உட்காருதா, அப்ப அவரை ராஜா மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. என்ன புரியலையா? ராஜா உட்காரத்துக்கு என்ன வேணும்? எப்பயுமே சிம்மாசனம் வேணும். அந்த மாதிரி உங்க குழந்தைக்கு ஒரு சேரை கொடுத்துருங்க.
சேரோ சப்பலாங்கல் போட்டு உக்காடுறதுக்கு பதிலா நீ சேர்லயே உட்காருடா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். சின்ன குழந்தையா இருந்தா, ரெண்டு மூணு வயசு குழந்தையா இருந்தா நாம அவங்களோட நிறைய விளையாடணும். Fun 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 game. Super hero மாதிரி வரணுமா, ஸ்பைடர் மேன் மாதிரி வரணுமா? அப்பா அப்பா அம்மா சொல்றது இந்த ஒர்க்கை பண்ணு, அப்பா அம்மா சொல்ற இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணலாமா அப்படி சொல்லி விளையாடுங்க. ஏன் அப்படின்னா உங்க கோர் மசில்ஸ் ஆஃப் the பேபியை, பேபியுடைய கோர் மசில்ஸை நம்ம ஸ்ட்ரென்த் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா ஒழுங்கான பொசிஷன்ல உட்காந்துட போகுது. ஸோ அதை எப்படி ஸ்ட்ரென்த் பண்றது? பழையபடி டம்மி டைம் தான். எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுக்கும் டம்மி டைம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுங்க. டம்மி டைம்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குப்பரை போட்டு படுக்கிறது தான், வேற ஒண்ணுமே இல்லை. குப்பரை போட்டு படுக்கிறது தான் இயற்கையான பொசிஷன் கூட. நம்ம எல்லா குழந்தைகளும் தாயுடைய பிறப்புறுப்புலேருந்து வரும்போது குப்பரப்பட்ட குப்பரை போட்ட மாதிரி நிலைமையில தான் வெளியில வருவாங்க. ஸோ வர்டெக்ஸ் பிரசன்டேஷன் அதை சொல்லுவோம். ஸோ இயற்கையே நாம குப்பரை படுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் விதிச்சிருக்கு. நாம தான் திருப்பி போட்டு உல்டாவா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டம்மி டைம் பத்தி நீங்க எந்த யோசனையும் வேண்டாம், அடிக்கடி டம்மி டைம் போடுங்க. அப்புறம் எப்பயுமே திட்டாதீங்க, திட்டாதீங்க, திட்டாதீங்க. நான் இந்த சைடு எஃபெக்ட்ஸ்லாம் சொல்லிட்டேன்னா உடனே அதே உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால குழந்தை ஒரு டபிள்யூ சிட்டிங்ல உட்கார ஆரம்பிச்சுன்னா உடனே டென்ஷன் ஆகி அதை பண்ணாத இதை பண்ணாதேன்னு சொல்லுவோம். நம்ம திட்ட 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 இன்னும் அது ரிவர்ஸ் ஃபினாமினன் தான் ஆகும். ஸோ திட்டாம அன்பா சொல்லுங்க. அப்புறம் இன்னும் ஞாபகம் வச்சுக்கோங்க, டபிள்யூ சிட்டிங் எப்பயுமே கெட்டதில்லை, அளவுக்கு மேல உட்காரும் பொழுது தான் கெட்டது. அதனால சின்ன ஃபியூ செகண்ட்ஸ்க்கு உட்காரும் பொழுதெல்லாம் மாத்த நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியம் சொல்ல மறந்துட்டேனே, அவங்களுக்கு சரி டபிள்யூ சிட்டிங் வேணான்ட்டோம், ஒழுங்கா சப்பலாங்கால் போட்டு உட்காருன்னு சொல்லியிருக்கோம். அது சில பேரால முடியாது, ஏன்னா அதிலே பழகி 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 அதால முடியாது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, cross leg apple sauce position, இந்த பிக்சர்ல இருக்குல்ல, இந்த மாதிரி உட்கார சொல்லுங்க. இது ஒரு இந்தியன் யோகா போஸ்டர் தான். சரி, ஏற்கனவே உங்க குழந்தை டபிள்யூ சிட்டிங் பண்ணி அது நார்மலா கரெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வேற எந்த டெக்னிக்கு ட்ரிக்கை யூஸ் பண்ணீங்கன்னு எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்க. இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடும்போது மற்ற பேரண்ட்ஸ்க்கு அது யூஸ். ஸோ அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாமல் டெவலப்மெண்ட் ஆஃப் the பேபிஸை பற்றி, க்ரோத் ஆஃப் the babies பற்றி என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு அப்பப்போ டைம் கிடைக்கும்போது அதுக்கெல்லாம் வீடியோஸோ இல்லை ரிப்ளையோ ப்ராப்பராக பண்ணுறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதாங்க மோட்டிவேட் பண்ணும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு. உங்கள் அப்ரிஷியேஷனும் ஃபீட்பேக்கும் தான் என்னை மேலும் மேலும் பல வீடியோஸ் போட வைக்குது.